என் அன்பு குழந்தையே, கலங்காதே மகளே, உனக்கு ஒரு நல்வாக்கை தர நாடி வந்துள்ளேன். இந்த Perumal ஒரு அக்ஷய பாத்திரம். உனது தட்டு எப்போதும் நிரம்பியே இருக்கும். உனக்கானதை அள்ளி அள்ளி வழங்கவே எனது கஜானா எப்போதும் நிரம்பியுள்ளது. காலங்கள் கடந்து கொண்டு போகின்றது, நேரங்கள் நிற்காமல் போகின்றது. எப்பொழுதுதான் இனி நான் கேட்டது எனக்கு கிடைக்கும் என்று சோர்ந்து விடாதே. உனது வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம், அல்லது இப்போது இருப்பதைப் போன்று மோசமான சூழ்நிலைகளை நீ சந்திக்கவும் நேரிடலாம். ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் தாழ்ந்து விட மாட்டாய். உன்னுடைய நிலை மோசமாக ஒரு காலும் நான் விடமாட்டேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை தடைகளை நீ கடந்து வந்தாலும், உனக்கான தேவைகள் மட்டும் அவ்வப்போது பூர்த்தி செய்யப்பட்டு கொண்டே வரும். உனது உணவு, உடை, இருப்பிடம் என்று எதற்கும் பற்றாக்குறை வராது. இதைத்தான் நீ என்னிடம் கேட்க வேண்டும், இந்த வேண்டுதலைத்தான் என்னிடம் வைக்க வேண்டும் என்ற எந்த ஒரு சட்ட திட்டங்களும் நான் என் பிள்ளைகளுக்கு வைப்பதில்லை. நீ எது வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம். அந்த உரிமை ஒரு பிள்ளையாக உனக்கு உண்டு. நீ கேட்பதை நன்மையை நிறைவேற்றி தரும் கடமையும் ஒரு தகப்பனாக எனக்கு உண்டு. எனவே எந்த ஒரு தயக்கமுமின்றி உனதான எந்த கோரிக்கைகளையும் என் முன்னே உரிமையோடு கோரு. நான் என்னுடைய பக்தர்களுக்கு எப்போதும் இல்லை என்று சொன்னதில்லை. என் பிள்ளைகளுக்கான எனது வாசல் எப்போதும் திறந்தே இருக்கும். நீ எப்போது வேண்டுமானாலும் வரலாம், என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். என்னிடம் இருக்கும் அனைத்தையும் நான் உனக்கே வழங்க தயாராகத்தான் இருக்கின்றேன். நான் கூறுகின்றேன் அல்லவா, இந்த Perumal ஒரு அக்ஷய பாத்திரம். நீ கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருப்பேன், நீ எடுக்க எடுக்க சுரந்து கொண்டே இருப்பேன். எனவே காலங்கள் வீணாகின்றது, இனி எப்போது கிடைக்கும் கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்காதே. எத்தனை காலங்கள் ஆனாலும் எத்தனை நேரங்கள் கடந்தாலும் நீ என்னிடம் கேட்டதை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். எனவே தைரியமாக இரு. எதுவும் இங்கே தீர்ந்து விடவில்லை, எதுவும் இங்கே முடிந்து விடவும் இல்லை. உனக்கான வாழ்க்கையும் நிச்சயம் துவங்கும். உனக்கான சந்தோஷங்கள் நிறைந்து காணப்படும். எல்லாம் போயிற்று என்று எப்போதும் கூறாதே. முற்றுப்புள்ளிகள் ஒவ்வொன்றும் தொடர் புள்ளியாக மாறலாம். அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரத்தை உன்னுடைய கைகளில் வைத்துக் கொண்டு எதற்காக எங்கெங்கோ அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றாய்? நீ கேட்கும் எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ நினைத்த எல்லாமும் நடக்கும். உன்னுடைய கைகள் எப்போதும் வெறும் கைகளாக இருக்காது. உன்னுடைய வெறும் கைகளை நிறைப்பதற்காகத்தான் இந்த அப்பா உன்னோடு இருக்கின்றேன். ஆம் மகளே, உன்னுடைய கைகள் நிரம்ப போகின்றது. உன்னுடைய கைகள் நிறைய பொக்கிஷத்தை அளிக்கப் போகின்றேன். பொன்னோ பொருளோ என்று சிந்திக்காதே. உன்னுடைய வெற்று கைகளை நிறைக்கப் போவது வரமாகவும் இருக்கலாம், உன்னுடைய குடும்ப வாரிசாகவும் இருக்கலாம், அல்லது நீ எண்ணி ஏங்கிய வருமானமாகவும் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வெற்று கைகள் நிறைய போவது மட்டும் இங்கே உறுதியாக உள்ளது. உன்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். நிறைவான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். சந்தோஷமாயிரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்தியவர்களை பற்றியே நீ சிந்தித்துக் கொண்டிருப்பதால் உன்னுடைய அன்பிற்கு ஏங்கி நிற்கும் பலருடைய கண்களுக்கு தெரியாமலே போய் விடுகிறார்கள். முதலில் உன்னுடைய மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன்னுடைய மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்பொழுது தெளிவாகும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுத்து தலை அசைத்துக் கொண்டே இருக்கின்றாய். அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் சரி, உறவினர்கள் ஆனாலும் சரி, அவரவர்கள் வேலையை அவரவர்களே பார்த்து கொள்ளட்டும். நீ உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் கவலையை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளே வைத்து குமுறிக் கொண்டிருக்கின்றாய். நீ உன்னுடைய உயிருக்குயிரான ஒருவரை பிரிந்து பெரும் மனக்கவலையில் இருக்கின்றாய். உன்னுடைய தீராத கவலையை தீர்த்து வைக்கவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். நான் பேசிய பிறகு உன்னுடைய மனம் குழப்பத்திலிருந்து விடுபடும். நீ எதிர்பார்க்கும் ஆறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். என் பிள்ளையே, இந்த உலகத்தில் நீ மனிதனாக பிறந்த அக்கணம் முதல் உன்னை நான் என்னுடைய உள்ளங்கையில் வைத்து தாங்குகிறேன். நீ வேண்டுமானால் நான் உன்னோடு இருப்பதை உணராமல் இருக்கலாம். என்னுடைய வார்த்தைகளை நீ உணராமல் என்னுடைய பாதைக்கு எதிரான பாதையில் நீ பயணிக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்ன செய்தாலும் எங்கிருந்தாலும் உன்னுடைய நிழலாய் நானே உன்னுடன் இருப்பேன். நீ என்னை விட்டு விலகி விலகி சென்றாலும் தீயவர்களின் பழக்கத்திலும் தீயவர்களுடனும் சேர்ந்து தவறான வழியில் நடந்து கொண்டிருந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் காசு, சொத்து, பொருள் என எதுவும் இல்லை என்றாலும் உன்னை நேசிக்க, உன்னுடன் இருக்க, உன் மீது அன்பு செலுத்த உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பு செலுத்த நான் இருக்கிறேன் என்று மற்றவர்களின் பொய்களை நம்பி அவர்களிடம் ஏமாந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போது கூட உன்னுடைய உயிருக்குயிரான ஒருவர் உன்னிடமிருந்து பிரிந்துவிட்டு உன்னை ஏமாற்றியதை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். அவர் ஏமாற்றத்தை உன்னுடைய மனம் ஏற்க மறுக்கின்றது. மீண்டும் மீண்டும் ஏன் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற எண்ணத்திலேயே வாடிக்கொண்டிருக்கின்றாய். ஏன் என்னுடைய அன்பு அவருக்கு புரியவில்லை என்று மீண்டும் மீண்டும் அதையே நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்காக ஒன்றை கூறுகிறேன் கேள். உன்னை படைக்கும் பொழுதே நான் உனக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டேன். நீ பிறக்கும் போது யாரையோ ஒருவரை நம்பியோ அல்லது எதையோ உன்னிடம் வைத்துக் கொண்டும் பிறக்கவில்லை. நீ தனியாக பிறந்தாய். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொடுத்திருக்கிறேன். உனக்காக உன்னை மட்டுமே நேசிக்கும் அன்பான உறவுகளை உனக்கு கொடுத்திருக்கிறேன். உனக்கென படைத்த எதுவும் உன்னை விட்டு விலகிச் செல்லாது. அவை மட்டுமே உன் வாழ்வில் உனக்கு நிரந்தரமானவை. நீ ஆசைப்பட்டது எதுவாயினும் அது உன்னை விட்டு பிரிந்தாலும் சரி, உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் சரி, அது உனக்கானது அல்ல என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உன்னை பார்த்துக் கொள்வதற்காக ஒரு அழகான குடும்பத்தை நான் படைத்திருக்கின்றேன். நீ கவலைப்படும் பொழுது உன்னுடைய அப்பா அம்மாவின் முகத்தை நீ சற்று சிந்தித்துப் பார். அவர்கள் உனக்காக படும் கஷ்டங்களை நினைத்துப் பார். அப்போது நீ உன்னை ஏமாற்றியவர்களை பற்றி நினைத்து கவலைப்பட மாட்டாய். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு புரியும். என் அன்பு குழந்தையே, ஒரு அழகான தோட்டத்தில் குப்பை இருந்தால் அந்த தோட்டத்தில் அன்பும் பண்பும் மனமும் நீங்கி போய்விடும். அந்த குப்பைகளை அகற்றினால் மட்டுமே அந்த தோட்டம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், மனமாக இருக்கும். இப்பொழுதும் அதைதான் உன்னுடைய வாழ்வில் நான் நிகழ்த்தியிருக்கிறேன். உன் வாழ்வில் உள்ள அனைத்து குப்பைகளையும் இப்போது நான் நீக்கிவிட்டேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை வண்ண மலர்கள் போல மனமாகவும் நிறமாகவும் பற்பல சுவையாகவும் இருக்கும். உன்னுடைய அப்பா இந்த நிமிடம் உனக்கான வாக்கினை கொடுக்கிறேன். உன் வாழ்வில் நீ என்னவெல்லாம் வேண்டுமென்று என்னிடம் கேட்கின்றாயோ அவை அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியானது என்றால் அது நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். நீ எதற்கும் கவலை.